கிளிநொச்சி குளத்தில் வேகமாக பரவி வரும் ஆகாய தாமரை, சல்வேரியா உள்ளிட்ட நீர் தாவரங்களினால் நன்னீர் மீன்பிடி தொழில் பாதிக்கப்படுவதாக குறித்த பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆகாய தாமரையால் பெரிய பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆகாய தாமரை தொடர்ந்து இது பரவுமானால் கிளிநொச்சி குளத்தில் சுற்றுலா அந்த இப்போ நிறுவ திறந்திருக்கிற சுற்றுலா மையமும் நடத்தில ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். இது இவ்வாறான நீர்ப்பாசன திணைக்களம் முழு முயற்சி எடுத்து இந்த ஆகாய தாமரை அகற்றுவதற்கான முழு நடவடிக்கை இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை கதைச்சாவது இதை செய்ய வேண்டிய என்று தான் என்னுடைய நோக்கம்.
தற்போதைய நிலைமையில் எமக்கு ஆகாய தாமரை ஒன்று எமது வாழ்வாதாரத்தை மிகவும் மோசமாக பாதித்து கொண்டு வருகிறது. எங்களுக்கு வலை விடுறதோ வள்ளம் கொண்டு போகிறதோ அதால் <clears throat> பெரும் அளவில் நாங்கள் பாதிக்கப்பட்டு இப்போ எங்களோட தொழில் செய்வதற்கு பெரும் சிரமமாக இருக்கின்றது. ஆகையால் இதை அவருக்கு அகற்றி தருமாறு நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதனிடையே கிளிநொச்சி குளத்தில் பரவி வரும் தாவரங்களை அகற்றுவதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக விவசாய ஆராய்ச்சி அபிவிருத்தி நிலையத்தின் மேலதிக பணிப்பாளர் எஸ். ராஜேஷ் கண்ணா தெரிவித்துள்ளார்.
இன்று பல்வேறுபட்ட விவசாயிகளினால் இது தொடர்பாக எங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த நீர்க்கலையானது இப்பொழுது கிளிநொச்சியில் இருக்கின்ற பல்வேறு நீர் நிலைகளை முற்றாக மூடி காணப்படுகின்றது. ஆகவே இவற்றை நாங்கள் அவதானிக்காமல் நாங்கள் கணக்கெடுக்காமல் விடுவோமாக இருந்தால் மிக குறுகிய காலத்தில் இந்த நீர்நிலைகள் முழுவதும் இவை மூடப்பட்டு விடும். விவசாய திணைக்களம் மற்றும் இந்த நீர்ப்பாசன திணைக்களம், அது மாத்திரமல்ல அக்ரேரியன் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அத்துடன் இந்த எங்களுடைய விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்து நாங்கள் இதனை கட்டுப்படுத்த வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் அடுத்து வருகின்ற காலங்களில் இதனை கட்டுப்படுத்துவதற்கு உயிரியல் முறையை நாங்கள் பிரயோகிப்பது தொடர்பாக ஆராய்ந்து வருகின்றோம். ஆகவே இவற்றை நாங்கள் வெற்றிகரமாக கட்டுப்படுத்த வேண்டும்.